வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
அல்லல் போம் அல்வினை போம் அன்னை வயற்றில் பிறந்த தொல்லை போம் போகாதுயரம் போம் நல்ல குணமதிய மாமருணை கருணை கோபுரத்தின் மேல் வீச்சிருக்கும் மாமருணை கருணை கோபுரத்தின் மேல் வீச்சிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுதால் காலனும் கலங்கிடுமே. மோ இரு முகங்கள் போற்றி முகங்கள் பொழிந்தருளும் கருணை போற்றி போற்றி.
Hello hello hello.
மோ இரு முகங்கள் போற்றி முகங்கள் பொழிந்தருளும் கருணை போற்றி போற்றி. அமர தேவர்கள் ஏவரும் போற்றி துதிக்க நின்ற அயன் ஈராறு தோள்கள் போற்றி போற்றி.
அருணு.
காஞ்சி மாவடி வைகும் செவேல் மலரடி போற்றி போற்றி. அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி. என் செந்தூர் பதிவாலும் செல்வக்குமரன் செல்வத்திற்கரசன் சிவசுப்பிரமணிய சுவாமி சூரனை சம்ஹரித்த சுப்பிரமணிய சுவாமி திருக்கை வெற்றி வேலும் போற்றி போற்றியே. முருகா முருகா என ஓதும் தவத்தினர் ஒரு காலம் வியாதி அடைந்து நையார். மூவுலகில் அருகாத செல்வம் உச்சிடுவர் பரகதி எய்திடுவார். ஒரு காலன் நாடு புகார் பெருகாலன் நாடு புகார் சமராபுரி புண்ணியனே திருமலை மலை மேல் அமர்ந்த திருமலை முத்துக்குமார சுவாமியே வள்ளி மணாளா வடிவேல் சுப்பிரமணியா வந்தென்னாவில் குடியிருந்து அருள் புரியவே வெற்றி வேளா.
புண்ணியனே
வெள்ளை களையுடுத்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீச்சிருந்தருள் புரிவாளன தன்னை வெள்ளை வெள்ளை அரியாசனத்தில் இன்று அரசர்களோடு எங்களையும் அரசர்களோடு எங்களை இன்று சரியான சிம்மாசனத்தில் அமர வைத்த நான் முகந்தேவியே விமலையே கலை மகளே.
தனன கணபதியே என் குருவே
என்கோருவே
கணபதியே என் குருவே என் குரு ஏட கணவிளையும் உனை வரவ
குருவே என்கோருவே மனே மறவே
சாமி குணபதியே அருமுகன சாமி குஞ்சரமே உனை பாட
மகனே அருமுகனே அடே உனே பாடு
நான் பாடுவேனே ராமா உம்ம பாடுவேனே ராமா உன்ன ஐயனே பலகாலம் உனை
ஒன்னே ஒன்னே உனே தொழுது பாடுவனே ராமா ஒன்னே ராமா ஒன்னே பலநாள் உனை தொழுது ஏ
போட் போட் ஐயா பலகாலம் சாமி நல்லறிய ஞானதாளம் ஏன் நந்தி மகன் குடமிதாளம் அடியார் இருகையில வீசுகோ சாமி உந்தன் சொல்ல நாங்கள் பாட உந்தன் சொல்ல நாங்கள் பாட அப்பனை உடனிருப்பாய் அறிரா
அலையிலே அரியே கருளும் பாடே உந்தன் சொல்லை நாங்கள் பாடே
ராமா உந்தன் சொல்ல நாங்கள் பாடு ஐயனை உடனிருப்பாய் அறிரா.
பாடே
அதுல வண்டிருந்து கவிகள் பாடும் வானரங்கள் இசைகள் போடும் சாமி தென்ற வீசி மலை பொழியும் நமது தென்பொதிகை மலையில் வாழும் நமது தென்பொதிகை மலையில் வாழும் தெய்வ குருமுனிய அகத்தியர் வாழும்
ஆடே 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 மலைவாழும் சுவாமி அம்மா தென்போதிகை மலைகள் சூடு
தெய்வ குருமுனிய அகத்தியர் வாழும்.
ஏ
ஏ கனிமுத்து மாலையம்மா வாழும் சொரிமுத்துவா ஐயன் பாதம் நம்ம சொரிமுத்துவா ஐயன் பாதம் துணை பாதம் சிரசில் கொண்டு பாடுவேனே ராமா உன்ன ராமா பலகாலம் உனை தொழு நான் கூறுவேனே ராமா உன்ன கூறுவேனே
வாசலாடு ஆமா உன்னை உன்னை தொழுது ராமா ஒன்னே ராமா ஒன்னே
அடியன் குத்தம் கூற வாங்கிட
அழிக்கிடாமோ ஒருவனே ராமா ஒன்னே ஆமா ஒருவனே ராமா ஒன்னே குற்றங்குறை அழிக்கூடாமோ ஏ
ஐயா குத்தம் கூற அம்மா மகளை மகளாஞ்சி மலை மலை மகள் மலை அரசனோட
மகளே திருமகளே மலை மகளே மலைமகளே
boat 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 boat.
திருமக ஏ
அம்மா மகளை மகள மலை மகள ஏ மலையரசன் திருமகள அம்மா வாழ்மையில அம்பிகைய தாய வந்தருள வேண்டும் அம்மா.
மகளே மிகையே அம்மா
தாய இடம் இருக்கும் ஈஸ்வரிய அம்மா எனக்கருள வேண்டும் தாய. ஏழைக்கு மனம் இறங்கி இசைக்கருள வருவாயாம் தாய. எட்டு எழுத்த ஓர் எழுத்தா
தாயே
எனக்கு அருள வேண்டும் தாய. ஐந்து எழுத்த ஓர் எழுத்தா அருள் புரிய வேண்டும் அம்மா.
தாயே
ஆயர்களை வாணி அம்மா அடிய நாவில் வந்து குடியிருப்பா. மாய சுடலையோட
காதே பிறப்பு
பிறவி ஆதி சொக்கேசனே
அருள்
மாயாண்டி ஆதி சிவனாரே வர
பிறப்பு பாட அருள் போரி ஏ
எப்பனை மணி விளக்கில் பிறந்தவன் மாயாண்டி சுடல ஐயா. திருவேளைக்கில் பிறந்தவனா இவன் தில்லைவான வளர்ந்தவனா எங்க ஈச மாம மாயாண்டி ஏ பேச்சு மகம்பியாண்டி ஏ பேரு பெற்ற சுடல ஐயா ஏ உக்ரமூர்த்தி மாயாண்டி அவன் 1008 சொருவக்காரன் எங்க அதிகாரி செஞ்சோடல திருவிளக்கில் பிறந்தவனா தில்லைவான வளர்ந்தவனா மணி விளக்கில் பிறந்தவனா அவன் மையான வளர்ந்தவனா எங்க மாய பேச்சு திருமகனா ஏ ஊய்க்காட்டு சுடலை என்றோம் ஏ சிவலப்பேரி மாயாண்டினோ ஏ செல்ல மகன் பேர் எடுத்தான் யாவனி உலகத்தில எங்க அதிகாரி மாயாண்டி ஆண்டவனாகிய மாயாண்டி செஞ்சுடலை திருவிளக்கில் பிறந்த சுடலை ஆண்டவன் மாயாண்டி ஆறுமுகஞ்சோதர ஐகோட்டு மகராஜா என்றும் பேச்சு
மாயாண்டி மாயாண்டி ஐயா ஆண்டி அரே அந்த பிள்ளை பிள்ளை பிறந்த பிள்ளை அடிவனே சொல்லை ஐயா சுவாண்டி ஆட்டம் மாயாண்டி மாயாண்டி. ஆமா,
ஆமையா,
பெற்ற திருமகன் பேரழகன் செஞ்சுடலை என்று பேர் உலகமெல்லாம் பேர் படைத்த மாயாண்டி. மாயாண்டி அவதாரம் செய்தது எதற்காக? ஏன் எதற்காக அவதாரம் செய்தார் தெரியுமா?
எதற்கு எதற்கு?
எல்லாரும் இந்த மாயாண்டி பிறந்தாரு.
ஆ ஆமா,
ஆமா, எல்லாரும் மாயாண்டி கதையை பாடுதோம்.
எல்லாம்
சரி.
மாயாண்டி பிறந்தாரு மாவுசைக்கிய.
ஆ
ஆமா, நான் மக்களை காப்பாத்துறதுக்கு.
மாயாண்டி பிறந்தது வந்து மக்களை சாப்பிட, காப்பாத்தி கெட்டவங்களை சாப்பிடுவாரு.
ஆமா ஆமா, துஷ்டர்களை அழித்து சிஷ்ட பரிவாரம் செய்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ஆண்டவனாகிய மாயாண்டி இந்த அகில உலகத்தில அவதாரம் செய்த பெருமை பாட வேண்டும் அல்லவா?
மாயாண்டி சரி. ஆமா, இல்ல.
ஆண்டவன் அவதாரம் செய்து ஈச மகனாகிய செஞ்சுடலை என் செல்வழகம் மாயாண்டி சுடல செல்ல பிள்ளை சுடலை ஈசன்.
ஆமா, மாயாண்டி ஆமா ஆமா.
ஏன் இதற்காக அவதாரம் செய்தான்?
எதற்கு?
அதாவது அலைகடலுக்கு அப்பால் அமர்ந்து கொண்டிருக்கிறாரே திருச்செந்தூர் வள்ளல் சக்கரவர்த்தி. வள்ளல் சக்கரவர்த்தி எம்பெருமான் முருகப்பெருமான் அவதாரம் செய்தது சிங்கமுகன், சூரன், சூரபதுமன், அவனோடு சேர்ந்த அண்ணன் தம்பிகள் 6 பேரை சங்காரம் செய்து எம்பெருமான் திரு முருகக் கடவுள் ஈசனுடைய நெற்றிக்கண்ணில் உதித்த ஞானமே வடிவமான எம்பெருமானாகப்பட்ட வள்ளல் சக்கரவர்த்தி முருகப்பெருமான் அவதாரத்தை அவர் விட்ட குறைய என் அப்பா மாயாண்டி வந்து முடிக்க வந்தார்.
ஆமா இது ஆமா ஆ ஆமா ஆ ஆ முடிக்க வந்திருக்காரு.
விட்ட குறைய தொட்டு முடிப்பதற்காகத்தான் ஹைகோர்ட்டு மகாராஜா சிவலப்பெரி சுடலை உய்காட்டி சுடலை என்று அவனி உலகமெல்லாம் 1008 சொருவத்தில் சிவனார் அம்சத்தில் அமர்ந்திருக்கின்றார்.
ஆமா சொடல சொருவத்துல ஆமா ஆ
அப்பேற்பட்ட ஆறு அண்ணன் தங்கை ஆறுவருடைய தங்கையாகப்பட்ட அசமுகி என்று சொல்லக்கூடிய அரக்கி சொல்ற வாழ்த்திருந்தேன்.
ஆமா இருக்கு.
அசமுகி என்ற ராட்சுதையால் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம் வருவாமல் வருகின்ற போது, அதாவது எம்பெருமான் சக்கரவர்த்தி சூரர்களை சம்ஹரித்து விட்டு தெய்வலோகம் கிளம்பிவிட்டார்.
ஆமா சரி போது சக்கர விட்டு
தேவயானை மணமுடித்து அவதார நோக்கம் முடிந்தோடனே எம்பெருமான் அவருடைய பிறவி நோக்கம் முடிந்தது.
ஆமா ஆ சரி.
அறுபடை அழகனாகவும் கலியுக வரதனாகவும் காட்சியளித்திருக்கிறார் கந்தன் கடம்பன்.
கண்டன் அந்த கண்டன்.
இப்படி இருக்கின்ற போது அசமுகி என்று சொல்லக்கூடிய அந்த ராட்சுதையானவள் சிவாச்சாரியனுடைய மனைவி 9 மாத சூழாகப்பட்ட இருக்கக்கூடிய சூழிப்பெண்ணால சூழ் பூசை எடுத்தா பழி வாங்கினதுனால அதே சிவலிங்கத்திலிருந்து சிவாச்சாரியார் முறையிடுகின்றார்.
ஆ ஆமா ஆமா சரி. ஆ எடுத்தா. ஆமா
இப்பேற்பட்ட அள்ளும்பகலும் அனுதினமாக அண்ணும் பகலும் அனுதினமாக சொல்றையா சொல்றேன், அண்ணும் பகலும் அனுதினமாக உண்மையே நினைத்து உண்மையே தொண்டு செய்து வந்தேன, என்னுடைய மனைவிக்கு இப்பேற்பட்ட சூழ்நிலையா, இப்பேற்பட்ட நிலையா என்று சிவனடியார்களுக்கு இப்பேற்பட்ட துன்பமா என்று சிவனடியாராக இருக்கக்கூடிய அந்த சிவாச்சாரியார் மலங்காவில இருக்க தன் வழிபட்டு வரக்கூடிய சிவலிங்கத்திலே முட்டி மோதி தன் உயிரை மாய்க்க துணிந்தார்.
ஏம்மா ஆ அம்மா சூழ்நிலையா, ஆ சரி. துன்பம்மா ஆமா சிவாச்சாரியார் சரி.
அப்போது லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு வந்த ஈசனாகிய பகவான் பக்தா அஞ்சாத திரேதாயுகம் கேதாயுகம் துவாபாரம் முடிஞ்சிட்டு களி பிறந்துட்டு இந்த கலியுகத்தில் கலிய குறும்ப அடக்குவதற்காக கட்டழகம் ஆயாண்டி சுடலையாகவும் மலையாள சீமையிலே மாந்திரவாதிகளின் கொட்டளத்தை வேரோடு வேறறுக்க விமலன் மகன் சுடலையாகவே ஈசன் சிவபெருமான் நானே அவதாரம் செய்ய போகிறேன் என்று ஆண்டவன் திருவாக்கு வரங்களை கூறி அந்த அவதாரத்தில்
பகவான் ஆ சரி. ஆமா ஆமா சரி. ஆமண்ண அவதாரத்தில் ஆமா
மாவுசைக்கியாக இந்த ராட்சுதையை நான் அவதாரம் பிறவி செய்ய வைத்து இதே ராட்சுதையை பேரழகு படைத்த மாவுசைக்கியாகவே அவதரிக்க செய்து மாவோடு கொடியோடு மாவுசைக்கு பெண்ணாலை சுல்பூசை வாங்குவேன் என்று மகாதேவன் வாக்கு கொடுக்க அதன் பயனாகவே ஆண்டவன் செஞ்சொடல ஆதிகையில தூண்டாத மணிவிளக்கில் சுடரோடி ஆதிபராசக்தி பர்வதாதேவி மேல் முந்தி ஏந்தி நிக்க அப்ப மணிவிளக்கு பொரியதுல போன மூன்று சுடர் மொழு மொழுன்னு விழுகுதையா.
சரி. செய்து செல்லு. ஆமா ஆமண்ணே. ஆ சரி. நிக்க
ஊட்டி மூடிந்தாள கோபாலன் தங்கை அம்மா அந்த கோமதியா பார்வதியா ஊட்டி மூடிந்த போது அது குழவிக்கல்லா உருளுதையா. ஆளும் இல்லை கையும் இல்லை மூக்கு செவியும் இல்லை என்ன மூக்கும் இல்ல மொழியும் இல்ல ஒரு முண்டம் போல உருளுதையா. காலும் இல்ல கையும் இல்ல
கையும் இல்ல
அது கண்டவர்க்கு முண்டம் போல
அடுத்தபடியாக அதிசயபுரம் நகரை சார்ந்த
முண்டம் போல
கண்டவருக்கு முண்டம் போல் உருண்டதை ஆதிபராசக்தி பார்வதி கேட்க உருப்படைத்து தாருங்கள் என்று ஆண்டவனிடத்திலே கேட்டபோது
பவன்குமார் வில்லிசை நடைபெறும்.
ஆமா
கடை கண்ணால் சிவன் பார்க்க காலங்கையும் முளைத்தது. உரு படைத்தார் பிரம்மதேவன், உயிர் கொடுத்தார் ஈசனாகி சிவபெருமா.
ஆமண்ண
முண்டம் போல உருண்டதால இந்த சுவாமி பேரு மணி விளக்கில் பிறந்ததால மாயாண்டி ஒரு பெயரு. திருவிளக்கில் பிறந்ததால திருச்சொடல அவன் பேரு. சிவப்பேரி அமர்ந்ததால சிவப்பேரி மாயாண்டின்னு சிவப்பேரி சுடலை ஐயா உய்காட்டில் அமர்ந்ததால உய்காட்டு சுடலை என்று ஆண்டவன் மாயாண்டி 1008 சொருவக்காரன் பெண்ணாக பிறந்ததால தாயான பேச்சி அம்மா பேச்சு பெற்ற திருமகன் தான் பேரழகம் மாயாண்டி. பேச்சு பெற்ற திருமகன் பேரழகம் மாயாண்டி.
ஆமண்ண
தாயும் தலைமகனுமாகவே அண்ணனும் தம்பியுமாகவே சீர்பொருந்திய நாடாக திகழக்கூடிய மாநிலத்தில் புகழ் படைத்த இந்த மத்தளம்பாறை நன்னகரத்திலே ரோட்டுக்கு மேல்புறமாக ஈசான பார்வையிலே பேச்சு சுடலை சத்ராதி முண்டல் இருதலை முண்டலாகவே என் அண்ணாவி உளக்குடி மலையிலே உண்மை பெற்று கொழுவிருக்கும் என் அண்ணாவி குழுடையார் வாசல் குழுவிருக்கும் பொண்ணு கொம்பையாவோடு புகழாக வந்து குழு அமர்ந்தாரே.
ஆமா ஆமண்ண ஆ ஆமா ஆமண்ண ஆ.
அடுத்த.